அத்தியாயம் பதினொன்று. பைத்தியக்காரர்கள் ஒருபோதும் ஒன்றுபட மாட்டார்கள். பல ஆண்டுகளுக்கு முன்பு, மனநல மருத்துவமனைகளில் முன்னேற்றங்கள் செய்யப்படுவதற்கு முன்பு, ஒரு பார்வையாளரை ஒரு மனநல மருத்துவமனையின் கண்காணிப்பாளர் அழைத்துச் சென்றார். இறுதியாக, மிகவும் ஆபத்தான பைத்தியக்காரர்கள் வைக்கப்பட்டிருந்த ஒரு வார்டை பார்த்துக் கொண்டிருந்த ஒரு பால்கனிக்கு அவர் அழைத்துச் செல்லப்பட்டார். நூறு வன்முறை ஆபத்தான பைத்தியக்காரர்கள் மூன்று காவலர்களால் மட்டுமே கண்காணிக்கப்பட்டனர். பார்வையாளர் திகைத்துப் போனார். அவர் கண்காணிப்பாளரிடம் திரும்பி, அந்த ஆபத்தான பைத்தியக்காரர்கள் காவலர்களை தாக்குவார்கள் என்று நீங்கள் பயப்படவில்லையா என்று கேட்டார். கண்காணிப்பாளர் அமைதியாக, இல்லை, பைத்தியக்காரர்கள் ஒருபோதும் ஒன்றுபட மாட்டார்கள் என்று பதிலளித்தார். அந்த அறிக்கையில் அனைத்து நபர்களுக்கும், குழுக்களுக்கும், நாடுகளுக்கும் ஒரு பாடம் உள்ளது. பல ஆண்டுகளாக ஒலித்து வரும் ஞானத்தால் நம்மில் பலர் போதுமான அளவு ஈர்க்கப்படவில்லை என்பது தெளிவாகிறது. ஒன்றிணைந்தால் வலிமை இருக்கிறது. ஒன்றிணைந்தோம் நிற்கிறோம், பிரிந்தோம் வீழ்கிறோம். ஒருவேளை பைத்தியக்காரர்கள் ஒருபோதும் ஒன்றுபடுவதில்லை என்ற வியத்தகு உட்குறிப்பால் நாம் அதிகமாக ஈர்க்கப்படுவோம். மக்களாக, குழுக்களாக அல்லது நாடுகளாக நாம் எந்த அளவிற்கு சிந்தனையின் ஒற்றுமை, உணர்வின் ஒற்றுமை, நோக்கத்தின் ஒற்றுமையை அடைகிறோமோ அந்த அளவிற்கு நமது பலங்கள் இணைக்கப்படும். அதிகாரத்தின் ரகசியம் இரகசியமல்ல, அது வெறுமனே ஒன்றுபடுவது, சிந்தனை, உணர்வு மற்றும் நோக்கத்தின் ஒற்றை தன்மையுடன் ஒன்றாக இணைவது. அதிகமான மக்கள் ஒன்றுபட முடிந்தால் அதிகமான குழுக்கள் ஒன்றாக இணைக்கப்பட முடியும், அதிகமான நாடுகள் ஒத்துழைக்க முடியும், அவர்களின் ஒருங்கிணைந்த சக்தி அதிகமாகும். ஒற்றுமையின்மையில் எவ்வளவு பலவீனம் இருக்கிறது, மேலும் எவ்வளவு ஆபத்து. ஏனென்றால் நமது நிலைகள் எவ்வளவு தூரம் விலகிச் செல்கிறதோ அவ்வளவுக்கு அவை எதிரெதிர் நிலைகளாக மாறுகின்றன. நாம் எதிர்நிலைகளை அடையும் போது மிகவும் சேதப்படுத்தும் மோதல் போக்கிற்கு நாம் தயாராக இருக்கிறோம். பைத்தியக்காரர்கள். ஆம், பைத்தியக்காரர்கள். நமது பிரிவினை அதுதான் நம்மை நிரூபிக்கிறது. ஏனெனில் பைத்தியக்காரர்கள் ஒருபோதும் ஒன்றுபடுவதில்லை.